ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அதாவது நமக்கெல்லாம் பொது ஜனங்களுக்கு தேவாரம், திருவாசகம் அதுதான் ஞாபகம் வரும். சைவம் வைணவம்னு சொன்னால் தேவாரம், திருவாசகம், திருவெம்பாவை அந்த மாதிரி விஷயங்கள் தான் நமக்கு ஞாபகம் வரும். ஆனால் திமுக அமைச்சர்களுக்கு, அதுவும் குறிப்பாக பொன்முடிக்கு, வனத்துறை அமைச்சர் பொன்முடிக்கு தேவாரம் திருவாசகம்லாம் ஞாபகத்துக்கு வராது. அவர் கண்ணுக்கு இப்படி இப்படி அப்படின்னு சொல்லி என்ன செய்வார், காமந்தான் அவர் கண் முன்னாடி வரும். ஏன்னா ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், அது வந்து தலைவன் எவ்வழியோ தொண்டனும் அவ்வழி. கருணாநிதி சட்டசபையிலேயே பெண்களை அவ்வளோ தூரம் கேவலமாக பேசினவர் தான். அதனால் அதை வந்து நாம் அந்த அமைச்சர்கள்கிட்ட அந்த ஒழுக்கத்தை நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஆனால் அது பெண்கள் மத்தியில் எவ்வளோ தூரம் ஒரு கொதிப்பை ஏற்படுத்தியிருக்குங்கிறது நமக்கு வந்து நல்லாவே ஞாபகப்படுத்துது. நல்லாவே அந்த உணர்ச்சிகளை நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. உப்புக்கு சப்பானியாக கனிமொழி வந்து இப்படி பேசலாமான்னு சொல்லிவிட்டு அது ஒதுங்கிடுச்சு. அது சொன்னதுனால அவருடைய பொது அந்த பதவி ஒன்று வச்சு வகிக்கிறாரு, பொதுச் செயலாளரை ஏதோ ஒரு பதவி வகிக்கிறார். அதை மட்டும் ஸ்டாலின் வந்து அவர்கிட்ட இருந்து எடுத்திருக்கிறார். நல்ல ஒரு முதலமைச்சர்னால் என்ன செய்யணும்? அவருடைய அமைச்சர் பதவியை தூக்கணும். ஆனால் மாட்டாங்க. ஏன்னா எல்லார்த்திட்டே இருந்து பைசா வாங்கிறது தான் இவங்களுடைய எண்ணமாக இருக்குது. அதனால் இது வந்து என்றைக்குமே நல்லது நடக்குமான்னு சொன்னால் சந்தேகம்தான். அதனால் ஏற்கனவே 2011லேருந்து 21 வரைக்கும் இவங்க வனவாசம் போனாங்க. அது மீண்டும் வனவாசம் போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குதே தவிர மற்றபடி இவங்க வந்து நிச்சயமாக ஆட்சிக்கு வரமாட்டாங்கங்கிறது தான் நிஜம். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.